நாம இங்க சில மதிப்பீடு பயிற்சிகளை செஞ்சு பார்க்க போறோம். நம்ம கிட்ட இப்போ ரெண்டு மாறிகள் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜே ஆனது பூஜ்ஜியம் புள்ளி அஞ்சையும் கே ஆனது பூஜ்ஜியம் புள்ளி ரெண்டு அஞ்சையும் சமம் செய்யும் பொழுது ஏழு ஜே கூட்டல் அஞ்சு கழித்தல் எட்டு கே அப்படிங்கிற வெளிப்பாட்டோட மதிப்பு என்னன்னு பார்க்க போறோம். காணொலியை கொஞ்சம் நிறுத்திட்டு இந்த சமன்பாடை எப்படி தீர்வு காண்றதுன்னு பார்ப்போம். இப்போ நாம இந்த சமன்பாட்டை ஒன்று ஒன்றா பார்ப்போம். ஜே அப்படிங்கிற எழுத்து இருக்கக்கூடிய இடத்துல பூஜ்ஜியம் புள்ளி அஞ்சு அப்படின்னும், அதே மாதிரி கே எழுத்து இருக்கக்கூடிய இடத்துல இனிமே பூஜ்ஜியம் புள்ளி ரெண்டு அஞ்சு அப்படிங்கிற மதிப்பையும் நாம பிரதியிடணும். இதுல ஜே இருக்கும் இடத்துல ஜேக்கு பதிலா பூஜ்ஜியம் புள்ளி அஞ்சை போட்டுக்கிறேன். அதுக்கப்புறமா அஞ்சை கூட்டி அதுல எட்டு பெருக்கல் கேவை கழிக்கிறேன். கேவோட மதிப்பு என்ன? ஆ பூஜ்ஜியம் புள்ளி ரெண்டு அஞ்சு இல்லையா? அப்படின்னா இது எதுக்கு சமமா இருக்கும்? ஏழு பெருக்கல் பூஜ்ஜியம் புள்ளி அஞ்சு அப்படின்னா நமக்கு கிடைக்கிறது மூன்று புள்ளி அஞ்சு, அதாவது ஏழுல பாதி. இந்த மூன்று புள்ளி அஞ்சு கூட்டல் அஞ்சு, இதோட நாம கேவோட மதிப்பை கழிக்கணும். எட்டு பெருக்கல் பூஜ்ஜியம் புள்ளி ரெண்டு அஞ்சு இல்லையா? பூஜ்ஜியம் புள்ளி ரெண்டு அஞ்சுனாலே அது கால் பாகம் தான் இல்லையா? இதை நான் அடிச்சுட்டு ஒன்னின் கீழ் நாலுன்னு போடுறேன். அப்போ ஒன்னின் கீழ் நாலு பெருக்கல் எட்டுனா எட்டின் கீழ் நாலு. அப்போ இதோட விட ரெண்டு. இந்த ரெண்டை நாம கழிக்கணும், ஏன்னா இங்க கழித்தல் குறி போட்டிருக்கு பாருங்க. இப்ப முதல்ல மூணு புள்ளி அஞ்சோட நாம அஞ்சை கூட்டிக்குவோம். அதுக்கப்புறமா நாம ரெண்டை கழிப்போம். இப்ப மூணு புள்ளி அஞ்சோட அஞ்சை கூட்டினா அதோட மதிப்பு எட்டு புள்ளி அஞ்சு. இந்த எட்டு புள்ளி அஞ்சுல இருந்து ரெண்டை கழிச்சிட்டா நமக்கு கிடைக்கிறது ஆறு புள்ளி அஞ்சு. அப்போ இந்த மதிப்பீடு ஆறு புள்ளி அஞ்சுக்கு சமமா இருக்கும். இப்போ இதே மாதிரி இன்னொரு கணக்கையும் செஞ்சிடுவோம். இந்த கணக்கும் நாம முன்னாடி செஞ்ச மாதிரி தான் இருக்குது. பூஜ்ஜியம் புள்ளி ஒன்று எம் கூட்டல் எட்டு கழித்தல் பன்னிரண்டு என். இதுல உள்ள குறியீடுகளோட மதிப்பு மாறாதது.
எம்மோட மதிப்பு முப்பதுக்கு சமம். அதே போல என்னோட மதிப்பு பூஜ்ஜியம் புள்ளி ரெண்டு அஞ்சுக்கு சமம். அதாவது என்னோட மதிப்பு ஒன்னின் கீழ் நாலுக்கு சமம். இப்போ எம் இருக்கிற இடத்துல முப்பதுன்னு பிரதியிடணும். அதே போல என் வரக்கூடிய இடத்துல ஒன்னின் கீழ் நாலுன்னு பிரதியிடணும். இது பூஜ்ஜியம் புள்ளி ஒன்று பெருக்கல் எம்முக்கு சமமாய் இருக்கும். இப்போ எம்மோட மதிப்பு முப்பதுன்னு நமக்கு தெரியும் இல்லையா? இதோட நாம எட்டை கூட்டி அதுல இருந்து பன்னிரெண்டு பெருக்கல் என்ன கழிக்கணும். என்னானது இங்க ஒன்னின் கீழ் நாலு தான் இல்லையா? இப்ப நாம இதை சுருக்குவோம். நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற பூஜ்ஜியம் புள்ளி ஒன்று அப்படிங்கிறது ஒன்றின் கீழ் பத்துக்கு சமம் இல்லையா? முப்பது பெருக்கல் ஒன்றின் கீழ் பத்து அப்படின்னா நமக்கு மூணுன்னு விட கிடைக்குது. அப்புறம் மூணு கூட்டல் எட்டுல இருந்து பன்னிரண்டு பெருக்கல் ஒன்றின் கீழ் நான்கை கழிக்கணும். பன்னிரண்டு பெருக்கல் ஒன்றின் கீழ் நான்கு அப்படின்னா அது மூணுக்கு சமம். இப்போ நாம இதை மறுமதிப்பீடு செஞ்சா மூணு கூட்டல் எட்டு கழித்தல் மூணு, கூட்டல் மூணும் கழித்தல் மூணும் ஒண்ணுக்கு ஒண்ணு சரியாயிடும். அதனால நாம இதை அப்படியே அடிச்சிடுவோம். அப்போ நம்ம கிட்ட மிச்சமா இருக்கிறது எட்டு மட்டும்தான். எம் ஆனது முப்பதுக்கு சமமாகவும் என் ஆனது ஒன்றின் கீழ் நாலுக்கு சமமாகவும் இருக்கக்கூடிய இந்த வெளிப்பாடு எட்டுக்கு சமமாய் இருக்குது. அவ்வளவுதான், நம்மளோட கணக்கு முடிஞ்சுது.